ஒருவர் பயணத்தின் போதோ அல்லது சொந்த ஊரில் இருக்கும் போதோ வீட்டிலே தனியாக தொழுதுடுறார். அதற்கு பிறகு மீண்டும் ஜமாத்தாக தொழக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குது. இப்போ வந்து மீண்டும் அதே தொழுகை தொழுவதா அல்லது தொழக்கூடாதான்னு கேட்குறீங்க. கேள்வி எண் 2522. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்த சில சம்பவங்கள் இது குறித்து நாம் தெளிவான ஒரு நிலைப்பாடு எடுப்பதற்கு வழிகாட்டக்கூடியதாக இருக்கிறது. முஸ்னத் அஹமதுல உள்ள ஒரு ஹதீஸு, ஒரு சஹாபி ஒருவர் வந்து பனு தைல் குலத்தை சேர்ந்தவர் இந்த ஹதீஸில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அவங்க என்ன செய்கிறாங்கனாக்கா வீட்டிலே தொழுதுடுறாங்க லுஹர் தொழுகை. அதற்கு பிறகு வந்து பள்ளிவாசல் வழியாக தான் போகிறாங்க. மரர்து பி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹுவ யுஸல்லி பின்னாசி துஹர். துஹர் தொழுகை நபி ஸல்லல்லாஹு தொழ வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ சஹாபாக்கள்லாம் பின்பற்றி ஜமாத்தா தொழுதுட்டு இருக்காங்க பள்ளியில். அப்போ மதைத்து ஃபலம் உசல்லிமாஹு, அவங்க வந்து அதை கடந்து தான் செல்றாங்களே தவிர அந்த சஹாபி என்ன செய்யல, அந்த பனு தைல் குலத்தை சேர்ந்த சஹாபி ஜமாத்து தொழுகையெல்லாம் கலந்து கொள்ளலை. அவங்க வந்து கால்நடையை ஓட்டிட்டு போறாங்க. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சொல்லப்படுது, இந்த மாதிரி பள்ளிவாசல்கள் வழியில போயிருக்கிறாரு, ஜமாத் தொழுகையில கலந்து கொள்ளலன்ட்டு. அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை அழைச்சி கேட்குறாங்க, மா மனாக்க யா ஃபுலானு அன் துசல்லிய மஅனா, ஜமாத்து தொழுகையில பங்கேற்பதை விட்டு உங்களை எது தடுத்துச்சு என்ற கருத்துல கேட்க, அப்ப அவர் பதில் சொல்றாரு. என்ன சொல்றாங்கனாக்கா, கால குல்து ஃபகுல்து யா ரசூலல்லாஹி இன்னி கது குந்து சல்லைத்து ஃபி பைத்தி, நான் வீட்டில் ஏற்கனவே தொழுதுட்டேன், அதனால தான் ஜமாத் தொழுகையில கலந்து கொள்ளலை அப்படின்னு சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வா இன், நீங்கள் வீட்டில் தொழுது இருந்தாலும் சரி ஜமாத்து தொழுகை நடக்குது, அது கடந்து போனீங்கன்னா நீங்கள் அப்படியே உங்களோட வேலையை பார்த்துட்டு போகாம நிறுத்தி திரும்பவும் வந்து ஜமாத்து தொழுகையில நீங்க கலந்து கொள்ள வேண்டும்ங்கிறாங்க. அப்போ தொழலாமான்னு கேட்குறீங்க, நீங்க தொழ வேண்டும் என்ற அளவுக்கு இந்த ஹதீஸ்ல என்ன செய்யப்பட்டிருக்குனாக்கா வழிகாட்டப்பட்டிருக்கு. அப்போ ஏற்கனவே தனியாக நம்ம தொழுது இருந்தாலும் ஜமாத்து தொழுகை நடக்குது, அதை கடந்து நம்ம போறோம்னா நம்ம என்ன செய்யணும், மீண்டும் போய் நம்ம தொழுது கொள்ள வேண்டும். இன்னும் மற்றொரு ஹதீஸ் பாருங்க. இது வந்து அபுதாவுதுல 575ஆம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸு. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு ஃபர்லு தொழுகை தொழுதுட்டு இருக்கிறாங்க. அப்போ பள்ளியில வந்துட்டு ரெண்டு பேர் என்ன செய்யறாங்கனாக்கா தொழாம பின்னாடி அமர்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது முடிச்சு கேட்குறாங்க, மா மனஅக்குமா அன் துஸல்லிய மஅனா, ஏன்பா ஜமாத் தொழுகையில நீங்க ரெண்டு பேரும் கலந்துக்கல அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க சொல்றாங்க, அது சல்லைனா ஃபி ரிஹாலினா, நாங்கள் வீட்டிலேயே தொழுதுட்டோம் அப்படிங்கிறாங்க அந்த ரெண்டு பேர். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபகால லா தஃஅலு, இனிமேல் நீங்க அப்படி செய்யாதீங்க. அதாவது வீட்டிலேயே தொழுது இருந்தாலும் சரி தனியாக உட்காந்துட்டு இருக்கக்கூடாது, நீங்க ஜமாத் தொழுகையிலும் நீங்க வந்து கலந்து கொள்ளணும் என்ற கருத்துல சொல்லிட்டு, இதா சல்ல அஹதுக்கும் ஃபி ரஹ்லிஹி சும்ம அத்ரகல் இமாம வலம் யுசல்லி ஃபல் யுசல்லி மஅஹு, வீட்டிலேயே நீங்க தொழுது இருந்தாலும் சரி பள்ளிவாசல் இனி இமாம் தொழாம இருக்கிறார், அதாவது ஜமாத் தொழுகை இனி ஆரம்பிக்கலன்னா வெயிட் பண்ணி ஜமாத் தொழுகையில திரும்பவும் நீங்க என்ன செய்யுங்க, கலந்து கொள்ளுங்க, மீண்டும் தொழுங்க என்ற கருத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொல்றாங்க. ஃப இன்னஹா லஹு நாஃபிலத்துன், இது உங்களுக்கு நஃபிலா இருக்கும், உபரியான தொழுகை ஆக இருக்கும் என்று என்ன செய்யறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ நம்ம ஏற்கனவே தனியாக நம்ம ஃபர்லான ஒரு தொழுகையை நம்ம தொழுது இருந்தாலும் சரி ஜமாத் தொழுகை நடக்குதா அப்போ திரும்பவும் நம்ம வந்துட்டு என்ன செய்யணும்னா அதுல கலந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது இந்த ஹதீஸ்ல இருந்து விளங்குது. இன்னும் மற்றொரு ஹதீஸும் பாருங்க, புகாரில் 701ஆம் இலக்கத்தில் ஒரு ஹதீஸ்.
கான முஆத் இப்னு ஜபலின் யுஸல்லி மஅ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தும்ம யர்ஜிஉ ஃபயஉம்மு கௌமஹு. முஆத் இப்னு ஜபல் வந்துட்டு ஒரு வழக்கமாகவே அவங்களுக்கு என்ன இருந்துச்சுன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றி ஃபர்லான தொழுகையை தொழுதுறாங்க. தொழுது முடிச்சுட்டு திரும்பவும் வந்து அவங்களுடைய ஊர், அவங்களுடைய பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளியில அந்த மக்களுக்கெல்லாம் இமாமத்து செய்வாங்க. அப்போ ஏற்கனவே தொழுதுடுறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றி ஒரு ஃபர்லான தொழுகையை. ஒவ்வொரு தொழுகையும் அப்படிதான் அவங்க தொழுதுடுறாங்க. அதற்கு பிறகு வந்து அவங்க அவங்களுடைய ஊர்ல வந்து திரும்ப என்ன செய்றாங்க, தொலை வைக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு செய்தி புகாரில் இருக்கு. அப்போ இந்த ஹதீஸின் அடிப்படையிலும் சரி, முன்னாடி சொன்ன ஹதீஸின் அடிப்படையிலும் சரி, ஏற்கனவே நம்ம ஒரு ஃபர்லான தொழுகையை தொழுதுட்டோம் அப்படின்னாலும் ஜமாத்தாக தொழக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னா நாம் என்ன செய்யணும்னாக்கா திரும்பவும் அந்த தொழுகையில பங்கேற்றுக் கொள்ள வேண்டும் என்பதுதான் நமக்கு நபி வழியின் அடிப்படையில அறியப்படக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது.